அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப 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 முக்கியமானது இந்த ஜோசியம் பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் இந்த rasi palan பார்க்குறவங்க, நான் இதை என்ன அடுத்த ஸ்டெப் எப்படி போகணும்னு பார்க்குறவங்க எல்லாம் வந்து முக்கியமாக பார்க்குறது ஒரே விஷயம்னா சனீஸ்வர பயிற்சி தான். Guru peyarchi, Rahu Ketu peyarchi எது பண்ணாலும் சனீஸ்வர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் காட்டுவாங்க. இப்போ சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த எள்ளு தீபம் போடுறது, ஒம்பது வாட்டி சுற்றி வர்றது, இதெல்லாம் ஒரு வாடிக்கையாக வச்சுருப்பாங்க. பட் என்ன ஒரு தீர்வு நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. நானும் சாமி கும்பிட்டு தான் வரேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த எள்ளு தீபத்துக்கு போடுவதற்கு பதிலாக எள்ளு தீபம் என்ன உங்களுக்கு பலன் தருமோ அதே நூற்றி எட்டு மூலிகைகள் செய்யப்பட கணபதி ஹோமத்துக்கு போடக்கூடிய மூலிகை வஸ்துக்கள் கலந்து உருட்டின ஒரு ஊதுவத்தி, அது அரை கிலோ. அடுத்த அரை கிலோ வெறும் எள்ளு தான், வேறு எதுவும் சென்ட்டு கின்ட்டு எதுவும் கிடையாது, சென்ட்டு வாசனை எதுவும் வராது. அரை கிலோ மாவு ஃபுல்லாக நூற்றி எட்டு மூலிகை, அடுத்த அரை கிலோ வெறும் எள்ளு, ரெண்டும் சேர்த்து ஒரு கிலோ மாவு ரெடி பண்ணி ஊதுவத்தி பண்ணியிருக்கோம். இந்த ஊதுவத்தியில் உங்களுக்கு புகை இந்த மாதிரி மீடியமாக வரும். இல்லை எங்களுக்கு தாக்ஸி புகை வரும்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி தரப்போகிறோம். நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை சாதாரணமாக கம்ப்யூட்டர் சாமானி இந்த மாதிரி தான் சைஸ் தான் வரும், ஒரு சுண்டு ஒரு சைஸ் தான் இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து கோவிலில் போய் வைக்கணுன்னா கொஞ்சம் நல்ல ஜம்போ சைஸு, இது கிட்டத்தட்ட ஒரு பீஸ் இருபத்தஞ்சி கிராம் கிட்ட வரும். இது சனீஸ்வர சனீஸ்வர சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரன் கோயிலில் போய் இது இது ஆக்சுவலி இது மூலிகை, இது மூலிகையில் எள்ளு போட்டு கொடுப்போம், வாங்கி பயன்பெறுங்கள்.